நீங்க உங்க விருப்பத்தை சொல்லிட்டீங்க, என் விருப்பத்தை கேட்கலையே. நான் உங்களை விரும்பல. நீங்க ஒரு ஆம்பளைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, நான் ஒரு பொம்பளைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த பொம்பளை நீங்க இல்ல.
அடையப்பா, என்ன பத்தி உனக்கு தெரியாது. இந்த நீலாம்பரி அவ்வளவு சீக்கிரமா எதுக்கும் ஆசைப்பட மாட்டா. அப்படி ஆசைப்பட்டா அதை அடையாம விட மாட்டா. உன்னையும் அடைஞ்சே தீருவேன், அடையாம விட மாட்டேன்.
இந்த படையப்பனோட இன்னொரு முகம், அதை நீ பார்க்காத, தாங்க மாட்ட, நொந்திடுவ. என் வழி தனி வழி, சீண்டாத.